நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural இரண்டாம் பாகம் நூற்றி எழுபத்தி ஆறாம் பகுதி. புராணம். ஸ்தல புராணங்களின் சத்தியத்துவம். வேதத்தில் என்ன சொல்லியிருந்தாலும் அது சத்தியம் என்று நம்ப வேண்டும் என்பது போல சைவ வைஷ்ணவங்களுக்கு தமிழ் வேதமாக உள்ள தேவார திவ்ய பிரபந்தங்களில் சொல்லியிருப்பதை நாம் உண்மை என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். அநேக க்ஷேத்திரங்களில் பாடப்பெற்ற தேவாரங்களிலும் ஆழ்வார்களின் பாசுரங்களிலும் அந்தந்த ஸ்தல புராண விஷயங்கள் இருக்கின்றன. ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முந்தைய இந்த தேவார திவ்ய பிரபந்தங்களிலேயே ஸ்தல புராண குறிப்புகள் இருப்பது அந்த புராணங்களின் பழமைக்கு சான்றாக இருக்கிறது. உதாரணமாக ஸ்ரீரங்கத்திலே பெருமாள் வேறு எந்த ஊரிலும் இல்லாத மாதிரி தெற்கே பார்த்து கொண்டிருக்கிறார். இதற்கு அந்த க்ஷேத்திர புராணத்தில் காரணம் சொல்லியிருக்கிறது. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம் ஆன பிறகு விபீஷணன் லங்கைக்கு திரும்பி போன போது ராமர் தாம் வழிபட்டு வந்த ரங்கநாத விக்கிரகத்தை அவனுக்கு கொடுத்தார் என்றும், அதுதான் ஒரு காரணத்தால் அவன் போகிற வழியில் உபயகாவேரிக்கு நடுவே ஸ்ரீரங்கத்தில் பிரதிஷ்டையாகி விட்டதென்றும், தன்னோடு லங்காபுரிக்கு எடுத்து போக முடியவில்லையே என்று துக்கப்பட்ட விபீஷணனை திருப்திப்படுத்தவே ஸ்ரீரங்கநாதர் தெற்கு நோக்கி படுத்திருக்கிறார் என்றும் ஸ்ரீரங்க ஸ்தல புராணத்தில் விரிவாக கதை சொல்லியிருக்கிறது. இந்த விஷயத்தை ஆழ்வார்கள் தங்கள் பாட்டில் சொல்கிறார்கள். மகாவிஷ்ணு தெற்கே பார்த்திருப்பதற்கு புராணம் சொல்கிற காரணம் ஆழ்வார் காலத்திலேயே நிச்சயமாக இருக்கிறதென்றால் அந்த புராணம் அதற்கும் முந்தையதா முந்தையதாகத்தானே இருக்க வேண்டும். காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் அம்பாளே பிடித்து வைத்து பூஜை பண்ணிய பிருத்வி, அதாவது மண்ணாலான லிங்கம். சுவாமி அவள் பூஜை பண்ணுகிற போது பெரிய வெள்ளத்தை பிரவ பிரவகிக்கச் செய்தும் அவள் விடாமல் லிங்கத்தை கட்டிக்கொண்டாள். அதிலிருந்து சுவாமியே ஆவிர்பவித்தார் என்று ஸ்தலபுராணத்தில் இருப்பதை தேவாரமும் சொல்கிறது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏகம்பத்தில் பாடிய தேவாரத்தில் பாட்டுக்கு பாட்டு அம்பாள் பூஜை பண்ணின மகிமையை சொல்கிறார். ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஜம்புகேஸ்வரத்தில் திருவானைக்காவலில் ஜம்பு மகரிஷி என்பவர் ஜம்பு, அதாவது நாவல் விருட்சமாக ஆக அதன் கீழேயே ஈஸ்வரன் வந்து கோவில் கொண்டார். அங்கே லிங்கத்துக்கு ஒரு சிலந்தி பந்தல் போட்டு பூஜித்தது. அந்த பந்தலை அறுத்து கொண்டு ஒரு யானை லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிற்று. இதனால் சிலந்திக்கு ஆத்திரம் வந்து யானையின் தும்பிக்கைக்குள் புகுந்து கொண்டு அதன் மண்டைக்குள் போய் குடைந்தது. அப்போது யானை மண்டையை மோதிக்கொண்டு தானும் செத்து சிலந்தியையும் சாகடித்து விட்டது. இந்த சிலந்திதான் பிற்பாடு கோச்செங்கட் சோழனாக பிறந்து ஜம்புகேஸ்வர ஆலயத்தை கட்டிற்று. இந்த கதையை ஸ்தல புராணம் சொல்கிறது. இத்தனைக்கும் தேவாரத்திலேயே ரெஃபரன்ஸ் இருக்கிறது.
மூலஸ்தானத்தில் எப்போதும் காவேரி ஊற்று இருக்கும்படியான அற்புத ஸ்தலம் அது என்பதற்கு அப்பர் தேவாரம் ஒன்றில் பத்து பாட்டிலும் குறிப்பிருக்கிறது. திருக்கழுக்குன்றத்தில் தினமும் மத்தியானம் பன்னிரண்டு மணிக்கு இரண்டு கழுகுகள் வந்து பண்டாரம் கொடுக்கிற சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு விட்டு போகிறதல்லவா? இது நூற்றாண்டுகளாக நடந்து வருகிறது என்று சொல்வதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்கிறார்கள். இந்த ஊர் பேரே தேவார காலத்திலிருந்து கழுக்குன்றம் என்று இருக்கிறது. இதை இதைவிட பெரிய ஆதாரம் என்ன வேண்டும்? திருவிடைமருதூரில் தைப்பூச ஸ்நானம் விசேஷமானது என்று க்ஷேத்திர மகாத்மியத்தில் சொல்லியிருக்கிறது என்றால், இந்த விசேஷத்தை சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்பு அப்பரும் சம்பந்தருமே பாடியிருக்கிறார்கள். ஸ்ரீரங்கம், ஜம்புகேஸ்வரம், காஞ்சிபுரம், திருக்கழுகுன்றம், திருவிடைமருதூர் போன்ற மகா க்ஷேத்திரங்கள் புராதனமாக பிரசித்தமானதால் அவற்றை பற்றிய புராணங்கள், வழக்குகள் பழைய தமிழ் நூல்களில் வந்திருப்பதில் ஆச்சரியமில்லை என்று தோன்றலாம். சின்ன சின்ன க்ஷேத்திரங்களில் உள் உள்ள சின்ன புராண ஐதிஹ்யங்களுக்கு கூட பழைய தமிழ் மறைகளில் குறிப்பு இருப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. பிரசித்தி அடையாத சில க்ஷேத்திரங்களில் ரிஷிகளோ தேவர்களோ வண்டுகளாக இருந்து பூஜை பண்ணினதாக ஸ்தல புராணங்களில் இருக்கிறது. இப்போதும் அந்த ஊர்களில் சன்னதியிலேயே பெரிய தேனடைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. நன்னிலத்தில் இப்படி இருக்கிறது. மதுவனம் என்றே அதற்கு ஒரு பெயர் இருக்கிறது. மது என்றால் தேன். திருத்துறைப்பூண்டிக்கு பக்கத்தில் சித்தாம்பூர் என்று சொல்கிற ஊர் இருக்கிறது. இதற்கு தேவாரத்தில் திருச்சிற்றேமம் என்று பெயர். இங்கேயும் சுவாமி சன்னதியில் தேன்கூடு இருக்கிறது. சித்தர்கள் தேனீக்களாக வந்து பூஜிக்கிறார்கள் என்று ஐதீஹ்யம். இந்த தேனடைக்கும் தினந்தோறும் பூஜை நடக்கிறது. வைஷ்ணவ திவ்ய தேசங்களில் திருக்கண்ணமங்கையில் தேனடை இருக்கிறது. இவற்றை பற்றி அந்தந்த ஊர் தேவார திவ்ய பிரபந்தங்களிலும் ரெஃபரன்ஸ் இருக்கிறது. ஸ்தல புராண விஷயங்களை தேவாரம், திருவாசகம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதலியவற்றில் குறிப்பிட்டிருப்பதால் அவற்றின் பழமை, பிரமாண்யம், ஆத்தென்டிசிட்டி இரண்டும் தெரிகின்றன. நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.